தான் அப்படியே நித்திரி ஆகிட்டோன்னு நினைச்சிருப்பீங்க. மறுபடியுமாக கிளம்பி வந்துட்டேன். இப்போ வந்து கிளியப்பா வந்து ஒரு ஆளாக பார்க்குறது என்பது உண்மைக்குமே சாதாரண விஷயமே இல்லை. எல்லாத்தையுமே உண்மைக்குமே தாண்டி எங்கண்ட அம்மா வந்து ஒரு தியாகி என்றதை தான் சொல்லுவோம். அம்மா பற்றி சொல்ல போனால் வந்து அப்படியே வந்து மரவள்ளி பொரியல், அப்படியே அப்பள பொரியல், இங்கே பாருங்க சிக்கன் கொஞ்சம். எங்கே வந்து நிற்கிறேன்னு சொன்னால் அம்மா கிட்ட வந்து நிற்கிறேன். ஏன்னு சொன்னால் நான் நினச்ச welcome to jolly vlog. நான் உங்கள் சார். இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்கள் வீட்டை தான் நிற்கிறேன். ஸோ கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு 13 நாட்களாக என்னுடைய jolly vlog சேனலோடாக காணொளி போடவில்லை. காரணம் என்னென்னு சொன்னால் ssv vlogல என்ன பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதாவது வந்து கிளியப்பான பிரச்சனை முன்னிட்டு நாங்கள் எல்லாம் வந்து கொழம்புல நின்றது. அதாவது வந்து நேற்றைய தினம்தான் நாங்கள் எல்லா, அதாவது பிள்ளைகள்லேருந்து அம்மா வரைக்கும் எல்லாருக்குமே வந்து சரியான ஒரு ரிலாக்ஸாக இருந்தது மனசில். என்னென்னு சொன்னால் கிளியப்பாவுக்கு வந்து நல்ல வடிவான முறையில் ஆப்ரேஷன் முடிஞ்சது, நல்ல ஹெல்த்தியாக இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் எங்கண்ட கண் பார்வையில் வந்து கூடவே எங்கண்ட ஊருக்கே கொண்டு வந்துட்டோம். அது மட்டும் இல்லாமல் அணுவோட வீட்டிலேயே வச்சு பார்க்குறனாடி எல்லாமே வந்து ஒரு சமாதானமும் சந்தோஷமாகவும் இருக்குது. இப்போ நாங்கள் வந்து கொழம்புல நின்ற நாட்களில் வந்து எஸ்எஸ் உலா கூடாகத்தான் எங்களுடைய நடைமுறை செயல்பாடுகள் என்ன செய்கிறோம், அப்புறம் கிளியப்பாடு என்ன சொல்கிறது, அவருடைய சுகநலங்கள் அது சம்மந்தமாக எல்லாம் காணொளி போட்டு கொண்டிருந்தோம். அப்போ நான் ஆகவே என்னுடைய jolly vlog கூட வேறு கண்டென்ட்கள் வந்து எடுக்க முடியலை. ஸோ அப்போ அதனால தான் போடலை. அதுக்காக வந்து jolly vlog சேனல்லே காணையில் இல்லாட்டா ஷேரோ காணையிலன்ட்டு பார்த்துருக்க மாட்டேங்க. என்னென்னு சொன்னால் நான் வந்து என்ன சொல்ல ssv vlog இருக்கேன், skvlog, mister Suman அப்படி அந்த மாதிரி ஒரு நிற்கும்போது என்னுடைய சுகநலங்கள் என்ன செய்கிறாங்க எல்லாத்தையும் நீங்கள் வந்து வடிவாக பார்த்துருப்பீங்க. jolly vlog தான் அப்படியே நித்திரி ஆகிட்டோன்னு நினைச்சிருப்பீங்க. மறுபடியுமாக கிளம்பி வந்துட்டேன். ஓகே, அதனால் எனக்கு இன்றைய தினம் வந்து சந்தோஷம். ஸோ இப்போ இன்றைய தினம் வந்து நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்கள் வீட்டை தான் நிற்கிறேன். நேற்றையும் கூட அதாவது வந்து நேற்றே வந்துட்டேன். இங்கே பருத்துறைக்கு வந்தாலும் வந்து காணொலியாக போட முடியலை. உண்மைக்குமே சரியான பயன் அலுப்பு. அதை வந்து இன்றைய காலை தான் எனக்கு தெரிஞ்சது. ஏன்னு சொன்னால் இன்றைய காலையில் வந்து நித்திரையால் எழும்போது நான் வளமையாக வந்து ஒரு 5:30 எனக்கு கூடின நேரம் வந்து ஒரு 6 மணி 6:30 இருக்கும். இன்றைக்கு வந்து நான் சரியாக எழும்பினது 7:30க்கு. அப்போ தான் நான் எழும்பிட்டு சாஸ்டே சொன்னேன், அப்பா இன்னும் இவ்வளோ நாள் நித்திரை வந்து இன்றைய தான் நல்லா கொண்டிருக்க முடியும். நிறையவே நல்லா நித்திரை வர போயிட்டேன். ஸோ அப்போ வந்து இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை காலையில் எழும்பி இன்னும் ஒரு சில வேலைகள் எல்லாத்தையுமே இன்றைக்கு முடிச்சுட்டு அப்புறமா வந்து இங்கே என்ன நிற்கிறேன். அப்போ இன்றைய தினம் வந்து எங்களுடைய செயல்பாடாக வந்து ஞாயிற்றுக்கிழமை நேற்றைய தினமே வரும்போது கொஞ்சம் மிரக்கறி அதெல்லாம் வேண்டிட்டு வந்தேன். அப்புறம் சமையல் அதில் செய்வோம்னு போட்டு நான் பாட்டுக்கு ரைஸ் குக்கரில் வெள்ளை சோறெல்லாம் போட்டுட்டு என்னுடைய சமையலுக்கு ரெடி பண்ணால் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவாசம் என்ன செய்யறாருன்னு சொன்னால் அண்ணாவியாரையும் கூட்டிகிட்டு புது வீட்டுக்கு போயிட்டாங்க. காரணம் என்னென்னு சொன்னால் நீண்ட நாட்களாக நாங்கள் வந்து எங்களுடைய கனடாவில் இருக்கிற சாந்தினியக்கா அண்ணாவியாருக்கு தேவையான இசை கருவிகள் எல்லாம் வேண்டி கொடுத்தாங்க. நாங்கள் வந்து சரியான பிஸி, ஆகவே வீட்டில் நின்றதே இல்லை. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு சில சம்பவங்களோட வீட்டில் நின்று நான் கூட ஒரு காணொலியை பதிவிட முடியலை. மற்றது வந்து அக்கா வேண்டி தந்த பொருட்களை காட்சிப்படுத்த அப்படி ஒரு சந்தர்ப்பமே கிடைக்கல. அப்போ இன்றைய தினம் தான் அது கிடைச்சிருக்கனாலே அப்போ சுவாஸ் கூட்டிக் கொண்டு அங்கே போயிட்டேன். அப்போ நான் தான் தனிமையில் வீட்டில் நின்று பார்த்தேன். என்னடா பண்ண 10:30 11 மணி ஆகி 11:30 12 ஆகி இப்படியே நேரம் போய்கிட்டே இருக்குது. அக்கா வர்ற பாட்டா தெரியலை. அது மட்டும் இல்லாமல் மழை வர பெஞ்சிட்டு இருக்கு. அப்போ நான் என்னென்னு தனியாக நின்று சமையலை செய்கிறதுன்னுட்டு நான் பயத்தில் அப்போ நான் போவேன். அங்கே நல்ல ஒரு இசை வாத்தியங்களை கொண்டு மழையும் ஒரு பக்கம் பெய்துட்டு இருக்கு, இந்தியாவில் இசை மழையும் நடக்குது. இப்போ நானும் போனதுக்காமே இன்ட்ரெஸ்ட்டாக வந்து அதை பார்த்துட்டு இப்போ நேரம் போகுதுன்னு சொல்லி போட்டு இங்கே நான் எல்லாமே வந்து ரைஸ் குக்கரில் சோறையும் போட்டு அதுக்கப்புறமா வந்து காய்கறிகள் எல்லாம் எடுத்துகிட்டு வரட்டி வரட்டியாக நிறைய நாட்களாக நான் என்னுடைய கையால் சமைச்சு சாப்பிட்டேன். ஸோ மரக்கறியாக இருந்தாலும் இன்றைய தினம் வடிவாக சமைச்சு சாப்பிடுவோம்னு சொல்லி போட்டு எல்லா ஒழுங்குகளும் செய்தேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அங்கே தாழ போயிட்டு வேறு நேரம் 1 மணியாவது பசியண்டா சரியாக சுள்ளண்டு பிடிக்குது. காலையிலையும் பான் சாப்பிட்டு நாடி நிறைய கறி வைக்கிறேன். நான் இப்போ எல்லாத்தையும் போட்டு ஒரு மரக்கறி சாம்பார் ஆகிட்டுது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, எல்லாமே வந்து எடுத்து வச்சு உண்மைக்குமே இதில் நான் நினச்சேன்னு சொன்னால் நீத்துக்காயில் வந்து சொதி வைக்கணும், அப்புறம் வந்து என்ன மரவள்ளி பொரிக்கணும், கோவா வறுக்கணும், கேரட் சம்பல், கத்திரிக்காய் குழம்பு கறி என்று எல்லாமே செய்வோமான்னு இருந்தேன். எல்லாத்தையும் ஒண்டா போட்டு இப்போ சாம்பார் ஆகிட்டுது. இப்போ செய்ய போகிறோம். ஸோ அப்போ நீண்ட நாட்களுக்கு அப்புறமா வந்து என்னுடைய கையால் வந்து நானும் சமைச்சு சாப்பிட்றதும் சந்தோஷம். ஓகே, அப்போ அதைத்தான் இந்த தினம் காணொலியாக பதிவிட போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சம்பவத்தை உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறோம். காரணம் என்னென்னு சொன்னால், இப்போ இன்றைய காலையை பிடிச்சி நான் என்னுடைய வீட்டு வேலைகளை உண்மைக்குமே கொழும்பால கொண்டு வந்த ட்ரெஸ் எல்லாத்தையுமே எல்லாம் வாஷ் பண்ணி, அது மட்டும் இல்லாமல் ஒரு சில வேலை திட்டங்கள் வீட்டில் எல்லாம் செய்த நாடி செல்லக்கிளியை பாட்டேன்னு சொல்லி போகல. இப்போ செல்லக்கிளி அப்பாவுக்கு வந்து அனு வீட்டில் தான் அவர் வந்து ஸ்டே பண்ணி இருந்தாலும், ஆனாலும் வந்து அணுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட தம்பி குட்டி, ஏன்னா அக்ஷயன் குட்டியும் வந்து மாத குழந்தை, அப்புறம் வந்து ஏஞ்சி குட்டி, இவையோட எல்லாம் வந்து உண்மையாக செல்லக்கிளி அப்பா பராமரிக்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. என்னென்னு சொன்னால் கூடவே நின்றதானே எனக்கு அக்காவுக்கு தான் நான் தெரியும். என்னென்னு சொன்னால் இரவில் வந்து நித்திரை முழிக்கும். எனக்கு காரணம் என்னென்னு சொன்னால் செல்லக்கிளி அப்பா வந்து அடுத்த செக்கப்பு போகும் வரையும் வந்து அப்பா இப்படி நிமிர்ந்து, அதாவது இன்னொரு ஆண்ட உதவியோட தான் அப்பாவை தூக்கி நிறுத்தி பெட்டாலே தூக்கி நிறுத்துவோம். அப்போ கண்டிப்பாக அந்த உதவி தேவை. பிறகு வந்து ரெண்டாம் திரும்ப ஹாஸ்பிட்டலுக்கு போய் சொல்லிச்சோம், அப்பா நீங்கள் இனிமேல் சரிஞ்சும் படுக்கலாம்னு சொல்லியிருப்போம். அப்படித்தான் அவர் இப்போ சரிஞ்சு தாண்டி படுக்கிறதான் கண்டிப்பாக வந்து எழும்புற நேரமெல்லாம் கூடவே இன்னொரு ஆண்ட துணை தேவை. அப்படி எழும்பணும். மற்றது வந்து டைமுக்கு டைம் 2-3 வகையான ஜூஸ் கொடுக்குறது, மற்றது வந்து அப்பாவுக்குரிய சாப்பாட்டு வகை, மற்றது இடையிலையும் வந்து அப்பா எழும்புற டைம் எல்லாம் வந்து நித்திரை போயிட்டு எழும்பினாருன்னு சொன்னால் டீ வச்சு கொடுக்கணும், இல்லை சுடு தண்ணி. இப்போ இப்படி இருக்கும்போது அனுபவம் வந்து பார்க்குறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் அவாக்கும் அதுக்காகத்தான் இப்போ மூத்த அக்கா அனுஷியா அக்கான்ற ஒரு சில முடிவுகள் எடுத்து அவங்களாம் அப்பான பிரதானமான சாப்பாட்டு பகுதி. இப்போ நேற்றைய தினம் வந்து சுவாசினி அக்கா தான் சாப்பாடு, இரவு சாப்பாடு அப்படியெல்லாம் கொடுத்து இன்றைக்கு காலையில் வந்து அனுஷி அக்கா காலமை சாப்பாடு தேடி அனு வந்து கூடவே வீட்டில் இருக்கிற நாடி இப்போ ஜூஸ் வகை அடித்து கொடுக்கலாம். அப்பாக்குரிய குளுசை இப்போ வசந்துக்கு வந்து இந்த நாளும் கொழும்பு நினைக்கும் போது சுவாசுக்கு வந்து பெரிய ஒரு வேலை திட்டமாக போயிருந்தேன். என்னென்னு சொன்னால் அப்பா குளிச்ச பார்க்குறது, அப்புறம் வந்து மருந்து கட்டுறது, நான் வந்து டேப்லெட் எடுத்துக்கோ, அந்த மாதிரி இந்த பொறுப்பு எல்லாத்தையும் வந்து இப்போ வசந்தையே கூடவே இருந்து பார்க்குது. டைமுக்கு அப்பா குளிச்ச பார்க்குறது, மருந்து கட்டுறது, மருந்து கொடுக்குறது, அந்த மாதிரி இது அவர் செய்தாலும் அப்பாவா வந்து தனக்குரிய பயிற்சிகள், அதாவது வந்து அந்த போல் ஊதுறதான அதையெல்லாம் தான் டைமுக்கு எடுத்து ஊதுவார். அப்புறம் வந்து வாக்கிங் அதெல்லாம் தானே கேட்டு தானே செயல்படுத்துவார். அப்போ இப்போ வந்து கிளியப்பா வந்து ஒரு ஆளாக பார்க்குறது என்பது உண்மைக்குமே சாதாரண விஷயமே இல்லை. இப்போ இப்படியெல்லாம் காய்ச்சிட்டு இருக்கும்போது நீங்கள் நினைக்கலாம் இப்போ ஷேர் உங்கள்கிட்ட வாங்க என்னென்னு கண்டிப்பாக இவ்வளோ நாளும் கூடவே வந்து நாங்களும் செய்கிறது. இருந்தாலும் வந்து நானும் எந்த வீட்லேருந்து அனுமண்ட வீடு வந்து ஒரு 5-10 நிமிஷம் நட தான் வரும். இப்போ கூடவே கிட்டவே நானும் இருக்கிற நாடு இன்றைய தினமும் காலையில் போகலையேன்னு சொன்னால் இப்போ வந்து அப்பாவை நெருங்கிய உறவுகள் தான் ஒவ்வொருத்தரும் வந்து கூடவே பார்த்து கொண்டிருக்கணும். அப்போ அவங்க வந்து இப்போ காலையில் வந்தாலும் ஈவினிங் டைம் போகிறோம் அந்த மாதிரி. மற்றது வந்து அண்ணா அண்ணியும் வந்து இப்போ 2 நாட்களாக கூடவே ரெண்டு ஒரு சில விஷயங்களை பார்க்கலாம், கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்குது. இனி அவங்க அதாவது வந்து அவங்களும் அண்ணா வந்து திங்கட்கிழமை அப்புறம் பிஸி, அண்ணாக்குரிய வேலை திட்டங்களும் போகும்போது நான் மற்ற வேலையில போய் செய்யலாம். இப்போ அப்பாவுக்கு ஒரு 10 மணிக்கு ஜூஸ் அடித்து கொடுக்குறதுனாலும் போய் அதில் செய்யலாம். மற்றது காலமை சாப்பாடுனாலும் நான் தேடிட்டு கொடுக்கலாம். இப்படியே வந்து ஒவ்வொரு அதுதான் சொல்கிறது என்னென்னு சொன்னால் நிறைய பிள்ளைகளை பெற்றது வந்து ஒரு விதத்தில் அப்பாவுக்கு எல்லாமே சப்போர்ட்டாக அமைஞ்சதுன்னு சொல்லிட்டு அப்போ ஒவ்வொரு தடவை ஒரு வேலை திட்டங்களை செய்துருப்போம். மற்றது வந்து அம்மாவே நேற்று தினம் போய் பார்த்து சந்தோஷம். இன்றைக்கு வந்து நான் என்னுடைய சமையல் வேலை எல்லாத்தையும் முடித்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் போய் செல்லக்கிளியப்பா போய் பார்க்கணும். பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து அம்மாட்டையும் வந்து போகணும். ஏன்னு சொன்னால் அம்மா நேற்று தினம் வந்து தூள் திரிக்கணும் தந்தவா போனேன். வந்து சண்டே தானே, ஸோ மில் திறந்திருக்கோ என்னவோ தெரியலை. அப்படி போனால் கண்டிப்பாக வந்து அதையும் கொடுக்கலாம். கண்டிப்பாக வந்து வீடியோக்கு வர்ற முறையில் வந்து உங்களுக்கு கிளியப்பாட சுபாவங்கள், அவருடைய குண அதிசயங்கள் தெரிஞ்சு அவரை நீங்கள் நிறைய பேர் வந்து அவருக்கு இன்றைய தினம் ஃபேன்ஸாக அவருக்குரிய அன்புள்ளங்களாக இருக்கிறீங்க. இது எல்லாத்தையுமே உண்மைக்குமே தாண்டி எங்கண்ட அம்மா வந்து ஒரு தியாகி என்றதை தான் சொல்லுவோம். அம்மா பற்றி சொல்ல போனால் வந்து ஒரு வீடியோவே அடங்காத அவ்வளோத்துல எங்கண்ட அம்மா வந்து ஒரு அர்ப்பணமான ஒரு தாய் என்றதை தான் சொல்லணும். காரணம் என்னன்னு சொன்னால் தாய் பிள்ளைகளாக வந்து அம்மாவோட வந்து ஜீவிக்கிற காலத்தில் கூட சில வேளை அம்மாவோட உண்மை. ஆனால் நான் வந்து உண்மைக்குமே எங்கள் அம்மா வந்து இன்னும் அம்மாண்ட உறவு, அம்மாவோட தியாகம் எல்லாத்தையும் வந்து நான் கல்யாணம் கட்டி எப்போ எங்களோட குடும்பத்தை விட்டு வெளியேறி இந்த கல்யாணம் 4 வருஷ வாழ்க்கையில் இருக்கணும். அப்போக்கு வந்து இப்போ நான் எதற்காக சொல்கிறேன்னா, நாங்கள் வெளியிடங்கள் போயிருக்க ஒரு பெண்களாக வந்து பல உறவுகளை பார்த்துருப்போம். நான் மாமியார் வடிவத்தில் பார்க்கும்போது ஒரு பெண் எப்படி நடந்து கொள்கிறாண்டு, சில வடிவங்களில் சில தாய்மை ஒரு ஒரு ரீதியாக எல்லாம் வச்சு பார்க்கும்போது உண்மைக்குமே வந்து எங்களுடைய அம்மா வந்து ஒரு ஃபேவரட். அதாவது வந்து என்ன சொல்லவே வார்த்தை இல்லை.
என்ன சொல்கிறது, எங்களுக்கு இப்படி ஒரு அம்மா கிடைச்சது வந்து பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் வந்து எங்களுடைய 7 பிள்ளைகளை பெற்றிருந்தாலும் வந்து ஒவ்வொருத்தையும் ஒவ்வொரு விதமான நல்ல குணங்கள், நல்ல பழக்க வழக்கங்கள், அவங்களோட வாழ்க்கையின் வளர்ச்சி எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு அதுக்கு பின்னாடியே இருக்கிறது வந்து எங்களோட அம்மா தான். நான் ஏற்கனவே சொல்லி தான் அம்மா பற்றி சொல்ல போனால் காரணம் வந்து ஒரு வீடியோ அடங்கானேன்னு சொன்னால் அந்த காலத்தில் வந்து எங்கள் அம்மா வந்து படித்த படிப்பில் அது குறைவாக இருந்தாலும் அம்மாவுக்கு கல்வியின் முக்கியத்துவம் தெரியும், பிள்ளைகள் எதிர்கால வளர்ச்சி எப்படி தெரியும். அதனால் நாங்கள் சின்னதில் இருக்கும்போது வந்து உண்மையை தான் சொல்கிறேன்னு சொன்னால் எங்களோட 7 பேரில் வந்து ஒரு சில பேருக்கு வந்து கல்வியில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, படிப்பை குழப்புற அந்த மாதிரி இருந்துட்டு இருந்தாலும் அம்மாவுக்கு பாருங்க, எங்கள் அம்மா வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு 4ஆம் ஆண்டு 5ஆம் ஆண்டு தான் படிச்சிருப்பா. அப்படி படித்த அம்மாவே அந்த படிப்பின் முக்கியத்துவத்தை கொடுத்து இன்றைக்கு கிருஷ்ணா வந்து இவ்வளோ தூரம் படிப்பிச்சு ஒரு பெரிய ஒரு ஆளாக்கி இருக்கிறா. மற்றது வந்து மிஸ்டர் சுமனுக்கு வந்து என்ன அவர் வந்து கிருஷ்ணா அளவுக்கு ஓகே படித்தது இல்லாட்டாலும் அவனையும் வந்து இல்லை நீ ஒரு சொந்த தொழிலை நீ செய்யத்தான் வேணுமென்னு சொல்லி அவர்கிட்ட சின்ன வயசுகளில் தொழிலுக்கெல்லாம் போகிறதுக்கு ஆளுக்கு குழப்பம் என்ன நின்று வேற ஒழிச்சிட்டு அந்த மாதிரி இருந்தால் அம்மாவை வந்து நடையாக நடந்து அவற்றை முதலாளிகிட்ட போய் திறப்போல வேண்டி கொண்டு கொடுத்து அவனை ஒரு ஆளாகி இப்படி ஒவ்வொரு ஒரு பிள்ளைகளோட தனிப்பட்ட முறையிலையும் எங்களோட அம்மா வந்து முக்கியத்துவமாக இருந்திருக்கிறா. அது மட்டும் இல்லாமல் எங்கள் அம்மா சரியான எளிமையான அம்மா. இப்போ நீங்கள் எங்கள்ட வீடியோக்கள் எல்லாத்தையுமே எல்லா பிளாக்லேயும் பார்க்குற மாதிரி எங்களோட வாழ்க்கை முறை, எங்களோட நடைமுறை, வாழ்க்கை எல்லாமே குணாதிசயங்கள் வந்து தெரிஞ்சிருக்கும். இது எல்லாத்தையும் தாண்டி எங்களோட அம்மாவை யாராச்சும் எங்கேயாச்சும் ஒரு நேர வந்து எங்களோட உறவினர்கள், அது வந்து அயலவர்கள், அதை வந்து இன்னும் ஒரு சில பேருக்கு தெரிஞ்சு நேரம் வந்து பார்த்துருந்தாங்க. வெளியாக பார்க்குறவங்களுக்கு வந்து எங்களோட வாழ்க்கை மட்டும் எங்களோட அம்மா பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான சிம்பிளான ஒரு ஆளாக தான் இருக்கும். பார்வை தோற்றத்தில் வந்து எளிமையான ஆளாக இருந்தாலும் நான் எப்போவுமே சொல்லுவேன் எங்களோட அம்மா சரியான கிரேட் மேன் சொல்லித்தான். ஸோ அப்படி இதை கூட இப்போ எதற்காக சொல்கிறேன்னு சொன்னால் வெளியாக பார்க்குறவங்களுக்கு வந்து அம்மா மீதான சில சரியான ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. அது எல்லாத்தையும் போக்குறதுக்காக தான் இன்றைய தினம் நான் சொல்கிறேன். ஏன்னு சொன்னால் நீங்கள் கொமெண்ட்ஸில் இருந்துட்டு அப்பா போய் பார்க்கலன்றதுக்காண்டியும் இப்படி ஒரு சில வார்த்தையில் நீங்கள் வந்து குறை சொல்கிறதா இருக்கலாம். ஆனால் எங்களோட அம்மா அப்படி இல்லை. 7 பிள்ளைகளோட வளர்ச்சியை நெட்டு வரைக்கும் வந்து கிளியப்பா வந்து கண்டிப்பாக என்ன சொன்னால் ஒரு பிள்ளைகளை தான் இந்த நிமிஷம் வந்து வரைக்கும் பார்த்து கொண்டு இருக்க வேணும் அப்படின்னு சொன்னால் அவருக்கு கண்டிப்பாக உதவி. ஆனாலும் வந்து எங்களோட அம்மா வந்து எப்போவுமே எல்லா இதுலேயும் வந்து சமாதானமாக சந்தோஷமாக வந்து எல்லா விதத்துலேயுமே பெர்ஃபெக்டாக தான் இருக்கிறா. நான் நேற்றைய தினம் வந்து போகும்போது அம்மாவா இன்னும் வந்து பார்க்கல தான் போகும்போது அப்பா வித்தியாசம் எங்கப்பா இந்த ஆள் இப்படி தான் நம்ம சொல்லுவா, அப்படி இந்த ஆள் ஒரு குடுகுடுப்பானால் ஓடி ஆடி திரியும், இருந்தாலும் வந்து அந்த ஆள் பெட் ரெஸ்ட் எடுக்க விடுங்கோ, இதுக்கு கிருஷ்ணா தான் சரி சொல்லி ஆளை கொண்டு இருக்கணும் அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தான். வெளியாக பார்க்குறவங்களுக்கு வீடியோக்கு என் வரையில அம்மாவை காட்டுங்க, வீடியோக்கு வரையில ரெண்டுமே வீடியோக்கு வந்தால் தான் ஒரு தட்ட குணம் அதிசயமோ இல்லாட்டி அவங்களோட சுபாவத்தை வச்சு நீங்கள் கணிக்க வேண்டியதில்லை. வீடியோக்கு வராட்டாலும் எங்கள்ட அம்மா வந்து ஃபேவரட் தான். அவங்க வந்து வீடியோக்கு வந்தால் அவங்களோட குணாதிசயத்தையோ அல்லது அவங்களோட சுபாவத்தை வெளிப்படுத்தி நல்ல பேர் எடுக்கணும்னு இல்லை. பிள்ளைகளாகி எங்களுக்கு தெரியும் அம்மாவோட ஒரு சில பேர் பழகினாலுமே எங்கள்கிட்ட சொல்லுவாங்களே ஒரு பிள்ளையோட வளர்ச்சியை பார்த்தா எல்லாமே அன்னை வளர்ப்பு நிலைன்னு சொல்லி எங்களோட ஒவ்வொருத்தர் வாழ்க்கை முறையை தான் எடுத்துக்கொண்டாலும் அங்கே நிற்கிற காரணமே எங்களோட அம்மா தான். சரிதான் சொல்லிவினம் என்னன்னு சொன்னால், கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் என்று. அதனால வந்து எங்களோட அம்மாவோட யாராச்சும் நீங்கள் பழகி பார்த்தா தான் தெரியும் அம்மாவோட சுபாவங்கள், குண அதிசயங்கள். மற்றது வந்து அம்மாவோட ஷேப்பை பார்க்கணும்னா நாங்கள் 4 பொம்பளை பிள்ளை நான் சொல்லுவேன் என்னென்னு சொன்னால், எங்கள் அம்மாவுக்கு பரமேஸ்வரி பேர், பரமேசக்கா என்னென்னு சொன்னால் என்ன பார்த்தாலும் பரமேசக்கா மாதிரி தான் சொல்லிடுவேன். எங்கள் அம்மாவோட ஷேப் தான் நான். அப்போ ஸோ அப்போ அம்மா விரும்ப நீங்கள் வந்து என்ன பார்த்தாலே தெரியும் நான் தான் வந்து அம்மாவோட ஷேப்லேயே இருக்கிறேன். ஸோ ஓகே, இப்போ அம்மா பற்றி மாதிரி சொல்லியாச்சுது. எங்கள் அம்மாண்ட உறவின முக்கியத்துவமே நான் என்ன சொல்ல போகிறேன்னா, ஏன்னா கல்யாணத்துக்கு முன்னே அம்மாவோட எனக்கும் அம்மாவுக்கு இடையிலான குட்டி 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 சண்டைகள் வரும். ஆனால் நான் போய் இவங்களெல்லாம் தாண்டி இருக்கும்போது எங்கள்ட அம்மாவை நான் நினைக்காத நாளே இல்லையென்று சொல்லணும். அவ்வளவு இது. ஓகே, இப்போ இவ்வளோத்தையும் சொல்லிட்டு இருக்கேன். நீண்ட நாட்களுக்கு அப்புறமா வந்து நான் என்னோடய jolly vlog subscriber and வியூவர்ஸோட வந்து இந்த டைம் கதைச்சிட்டு இருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இனிமேல் தொடர்ச்சியாக என்னுடைய காணொலிகளும் வரும். மற்றது வந்து இன்றைய தினம் 10ஆம் தேதி, இன்றைய தினம் 10ஆம் தேதின்னு சொன்னால் இன்னும் ஒரு 6 நாட்கள் கடந்து என்னன்னு சொன்னால் நான் jolly vlog காலையில் வந்து ஒரு சில ப்ரோக்ராம்கள் செய்கிறேன். அப்போ அந்த வகையில் வந்து 16ஆம் தேதியும் வந்து ஒரு நினைவு தின உணவு வழங்கல் எல்லாம் இருக்குது. நான் கொழம்புலேயே அப்படி நிற்கும்போது கிளியப்பாண்ட ரெண்டாந்திர செக்கப் வந்து இந்த டைம் வந்து என்ன மாதிரி ரிசல்ட் வருது தெரியாது. வந்துச்சுன்னு சொன்னால் நான் 16ஆம் தேதி இந்த ப்ரோக்ராம் எல்லாம் செய்ய வேண்டியிருக்கு, என்ன கட்டம் அது இதுன்னு தெரியான்னு இருக்கலாம். ஆனால் பார்த்தா எல்லாமே நன்மைக்கு எதுவாக முடிஞ்சு இன்றைய தினம் வந்து நான் jolly vlog கூட ஒரு காணொலியை வந்து பதிவிடக்கூடிய மாதிரியும் இருக்குது. இனி இனி வரும் நாட்கள்லையும் வந்து தொடர்ச்சியாக காணொலியும் வரும். எந்த சேனலோட வந்து நீங்கள் செய்கிற ப்ரோக்ராமையும் வந்து கண்டிப்பாக செய்ய விரும்பலாம். அது மட்டும் இல்லாமல் 16ஆம் தேதி இன்னும் ஒரு நிகழ்வு இருக்குது. ஓகே, அப்போ எல்லாமே வந்து சூப்பராக செய்யலாம். இப்போ வந்து நானும் தொடர்ச்சியாக கதைச்சிட்டே நிற்கிறேன், நேரம் போகுது, பசி வேறு. ஸோ இப்போ வந்து என்ன சொல்கிறது, சோறு ஏற்கனவே காய்ச்சி வச்சுட்டு இனிமேல் இந்த மரத்தை எல்லாத்தையும் கொண்டு வடிவார் சாம்பார் தான் செய்ய போகிறோம். ஓகே, வாங்க பார்க்கலாம். சாம்பார் தேவையான மரக்கறியும் அப்புறம் பருப்பு, இது வந்து மரவள்ளி கிழங்கும் எல்லாம் பதப்படுத்தி வச்சுக்கோங்க பொரிக்கிறது. அப்புறம் அப்பள பொரியல். ஓகே பாருங்கள், இப்போ வந்து சாம்பாருக்கும் எல்லாமே எல்லாம் மரக்கறி பருப்பு எல்லாம் போட்டு அவியுது. இங்கால வந்து அப்பளம் பொரிக்க போகிறேன். பேனில் எண்ணெயும் சூடாயிட்டு. இது பூரி அப்பளம் பாருங்க எப்படி பொறுமுதன்.
பூனைக்கும் பசி வந்துட்டு. பூனைக்குட்டி இன்றைக்கு மரக்கறி நீ சாப்பிடுவியா? அடுத்ததாக வந்து நாங்கள் மரவள்ளி பொரியலை பொரிப்போம். பதப்படுத்தி வச்சிருக்க மரவள்ளி பொரியல். இப்போ நான் சமைச்சதான என்னுடைய சண்டே ஸ்பெஷலான சாப்பாடே. உண்மைக்குமே இந்திய சமையல் வந்து எனக்கு ஒரு ஸ்பெஷல்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நீண்ட நாட்களாக நான் வந்து என்னுடைய கையால் சமைச்சு சாப்பிட்னாடி இந்த சண்டேயில் எனக்கு சண்டே ஸ்பெஷல் தான். அப்படி பார்க்கும்போது இன்றைய தினம் வந்து வெள்ளை சோறு சமைச்சிட்டேன். சம்பா அரிசி சம்பா சோறு சமைச்சாச்சு. அப்படி இங்கே பாருங்கள், சூப்பரான ஒரு மரக்கறி சாம்பார். எல்லாம் மரக்கறியெல்லாம் போட்டு சூப்பரான முறையில் ஒரு சாம்பாரும், அப்படியே வந்து மரவள்ளி பொரியல், அப்படியே அப்பள பொரியல். இங்கே பாருங்கள், சிக்கனும் கொஞ்சம் எடுத்து நான் அப்படியே வதக்கி வச்சுருக்கிறேன் பாருங்கள். ஓகே, இன்றைய தினம் என்னுடைய கை வண்ணத்தில் நான் சமைத்ததான சூப்பரான சாப்பாடு. இவ்வளோ நான் மிஸ் பண்ணியிருந்தாலும் இப்படி சாப்பாடு வச்சாலும் நான் இன்றைக்கி ரசித்து ருசித்து சாப்பிட போகிறேன். சுட சுட சூப்பரான சாப்பாடு. ஓகே, இப்போ என்னுடைய சாப்பாடை பார்த்துருப்பீங்க. பூரி அப்பளத்தோட, அப்புறம் வந்து கிழங்கு பொரியல், சிக்கன் வதக்கல், மரக்கறி சாம்பார், சுட சுட சாப்பாடு. சூப்பராக தான் இருக்கு. ஒரு கறிண்டாலும் அங்கே கையால் வச்சு நாம் ரசித்து ருசித்து சாப்பிட்றது தருணமே சூப்பர். மறுபடியும் போய் சாப்பாடு சூப்பர்.
கொழும்பிலே நின்று நாங்கள் சாப்பாடு கடைசியாக நின்றது. நாங்கள் வந்து என்ன சொல்கிறது, நாங்கள் ரெண்டு வீட்லேருந்து அப்பாவுக்கு சாப்பாடு அந்த கடை பண்ணி கொடுத்துட்டு நாங்கள் கூட கடை சாப்பாடு தான் எடுத்தது. நாங்கள் வந்து யாழ்ப்பாணத்து முறைப்படி சமைக்கிற சமையல் சாப்பாடு எல்லாம் இருக்குது. மற்றது என்ன சொல்கிறது எல்லாமே நாங்கள் மற்றது ஹாஸ்பிட்டலில் நின்று அந்த நாட்களில் வந்து கூட காலை சாப்பாடு போய் கேன்டீனில் தான் சாப்பிட்றது. கேன்டீன்னு சொன்னாலே பெரிய ஒரு கேன்டீன் ஹாஸ்பிட்டல் அதுக்கே இருக்குது. அங்கே போய் இதை சாப்பிடும்போது நான் பார்க்கணுன்னு சொன்னால் சாண்ட்விச், அதாவது பான், அதுக்கான சீஸை போட்டு சிக்கன் தந்தூரின்றாங்க. நான் நினச்சி ஏதோ அன்றைக்கி ஒரு போர்டில் போட்டிருக்க பார்த்தேன்னா சிக்கன் தந்தூரி என்ன மிக முழு சிக்கனை சுட்டு அப்படி இருக்கணும்னு சொல்லி போய் பார்த்தா அப்படி இல்லை, சாண்ட்விச் மாதிரி இருந்துட்டு உள்ள கேரட் சிக்கன் அதை போட்டு சீஸ் வச்சுருக்கேன். அதோட மற்றது வந்து மரக்கறி எல்லாத்தையும் வந்து சின்ன சின்ன நான் வந்து அப்படியே கட் பண்ணி போட்டு அதுக்கே சீஸை அப்படியே மிக்ஸ் பண்ணி போட்டு அதை சாப்பிட்றாங்க. அப்போ தான் நான் நினச்சேன், ஓ இந்த கொழும்பில் உள்ளாக்கள் அவ்வளோ ஷைனிங்காக நல்ல கொழுமையாக இருக்கிற காரணம் என்னன்னு சொன்னால் கூடுதலாக அந்த மாதிரி சாப்பிடுவேன். மற்றது வந்து சலாட், காலை இந்த கேண்டீன்லேயே பாருங்க காலை சாப்பாடு ஒரு பாக்ஸுக்கே போட்டிருந்தது. ஒருக்கா நானும் வேண்டி சாப்பிட்டேன். சலாட்டுக்கு வந்து என்ன சொல்கிறது, அந்த சலாட்டில் அப்புறம் வந்து அரை அவியல், அதாவது வந்து பீன்ஸு, கேரட்டு, மற்ற உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் போட்டு அரை அவியல், அதில் கொஞ்சம் பெப்பர் தூவி போட்டு முட்டை எல்லாம் போட்டு ஒரு பாக்ஸாக அது வந்து 400 ரூபா. அது தான் நானும் வேண்டி சாப்பிட்டேன். இப்போ காலை சாப்பாடுன்னு சொன்னாலே எங்களை மாதிரி புட்டு, இடியப்பம், தோசை இல்லாமல் அது மற்றது சோளம், அவிச்ச சோளம் வந்து அங்கே வந்து கூடுதலாக எல்லா சாப்பாடுலையும் வந்து சீஸை வந்து மிக்ஸ் பண்ணுறது. இந்த கேண்டீனில் அப்படியே விற்றது ஒரு வித்தியாசமான டேஸ்ட். நான் சாப்பிட்டேன். சோளம் அதுக்குள்ளே வந்து சீஸு எல்லாம் வந்து உடனே பார்த்து கொண்டிக்கு அப்படியே வேக வேக தந்துச்சு. நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது வெளியிலேருந்து போகும்போதுன்னு பார்த்தா தான் ஒரு ஒரு விதமான சாப்பாட்டு முறை. நாங்கள் எப்போவுமே வந்து சோறு கறி எல்லாம் சாப்பிடுவோம். மறவோம். நாம் அந்த கண்ணில் சாப்பிடும்போது நினைச்சேன் உண்மையிலே காலமை சாப்பாடாக இப்படி சாப்பிடலாம். சலாட் ஒரு பாக்ஸ் அப்படியே நடக்கிறது சாப்பிட்டாலே நல்லா. ஒரு சாம்பார் சோறு பண்ணாமல் நல்ல டேஸ்டாக இருக்கும். திருப்தியான ஒரு சாப்பாடு தான். சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே வந்து அனுவிட்டா போகிறதான். பின்னேற மாலை நேர பொழுது வந்து அங்கேயே போயிடும்.
கிளியப்பாவை ஒரே அணுடு கேட்டுக்கு இப்போ கொஞ்சம் முன்னே தான் சுபாஷ் வெளியில் போயிட்டு வந்து சொன்னார், அப்பா கேட்டுக்க நிற்கிற வாகனங்கள் நாங்கள் வசந்தன்ற சொந்தக்காரர், வசந்தன்ற சகோதரங்கள் எல்லாரும், மற்றது வந்து அப்பாட சகோதரங்கள்லாம் கூட நேற்று வந்து பார்த்த வேண்டைக்கு சகோதரத்தின் பிள்ளைகள் அது இதுன்னு சொல்லி என்ன வைரசன் வடிவேலு மாதிரி அணு ஒரு இடத்துலேயே இருக்கலாம். அப்படி அப்படி அப்படியே ஓடிக்கொண்டே தெரியாது. வர்றாங்களுக்கு வந்து டீ போட்டு கொடுக்குறது தெரியாது, கொஞ்சம் வேலையெல்லாம். அனுஷியாக்காவும் கூடவே நிற்கிறான். கிளியப்பான மனநிலைக்கு அடுத்தது வந்து ரெண்டாவது செக்கே போடைய மாதிரி சொல்லியிருக்கணும் இல்லையப்பா, உங்களுக்கு கொஞ்சம் பிள்ளையா இருக்குது, நீங்கள் கொஞ்ச நாளைக்கு போர்டில் வந்து ஸ்டே பண்ணணும்னு சொல்லியிருந்தா என்ன நிலைமை இருந்திருக்கும். வருத்தமே இல்லாதவர்கள் கண்டிப்பாக வருத்தம் கூடி இருக்கும். சொன்னால் இப்போ இங்கேருந்து கொண்டு வந்தோன்னா காலையில் அனு ஃபோன் கேட்கன்னு சொல்லியிருந்தா அப்பா வந்து நல்லா நித்திர கொள்கிறாரு. அப்போ நான் ஏனப்பா அப்போ நல்லா நித்திர கொள்ளுங்கன்னு சே அது வந்து அடப்பட்ட ரூமில் யாரும் படுத்துருக்குங்களே, இப்போ நல்ல சுவாத்தியமாக வந்துட்டு நீங்கள் நித்திர கொள்றான்னு சொல்கிறாருன்னு. நேற்று நல்லா நித்திரையெல்லாம் கொண்டதான் பரவாயில்லை. அந்த மனசுக்கு நல்ல சந்தோஷமாகவே இருக்கு. ஒரு உறவுகளும் வந்து எல்லாம் பார்த்து இருக்கிறது நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஓகே, அப்போ இந்த தினம் வந்து என்னுடைய சம்பவங்களை வந்து இன்னும் நாட்களுக்கு அப்புறமா உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கேன். அதுக்கப்புறமா வந்து ஜோலி பிளாக்கில் இந்த தொடர்ச்சியாக காணொலிகள் வரும், பார்த்து கொண்டு இருங்க. அது மட்டும் இல்லாமல் 16ஆம் தேதி லண்டனில் இருக்கிற ஒரு அக்காண்ட ஒரு உறவினர் நினைவு தின நிகழ்வு தான் செய்ய போகிறேன். அது வந்து எங்கே என்று கன்ஃபார்மாக சொல்ல தெரியல. அது வந்து இங்கே பருத்துறையில் தானோ அல்லது மெல்லாவையோன்னு சொல்லிட்டு சரியான தீர்மானம் தெரியலை. நான் சொன்னேன், அந்த அக்கா வந்து என்னோடய வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருக்கிறாரு, நிலைமையில் புரிஞ்சிருக்கும். இன்றைய தினம் 10ஆம் தேதி தானே, இன்னும் ஒரு 2 நாட்கள் கழித்து தான் அக்கா ஃபோன் பண்ணுவாள். அதுக்கப்புறமா எங்களோட நிலைமை எங்கே நிற்கிறோம்னு பார்த்து அந்த இடத்துல அந்த நிகழ்வையும் வந்து செய்து கொள்ளலாம். ஓகே, இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பற்றி கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். jollyvlog சேனலுக்கு முதல் முறை வருவர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் நான் வேறு என்னோடய jollyvlog சேனலை 10K சப்ஸ்கிரைபருக்கு அண்மித்த நிலையில் இருக்குது. இப்போ தொடர்ச்சியாக வீடியோக்கள் ஒரு 13 நாட்களாக போடலை. கண்டிப்பாக நான் வந்து 13 நாட்கள் தொடர்ச்சியாக போட்டிருந்தாலே 10K வந்திருக்குமென்னு நினைக்கிறேன். என்ன செய்கிறது, எல்லாத்துக்கும் எல்லா விஷயம் எந்த நேரமும் சாதாரணமாக அமைய இல்லை. எங்களுக்கு எல்லாத்திலும் விட முக்கியமானது எங்களோட அப்பாண்ட விஷயம், சர்ஜரி, அப்புறம் வந்து அப்பாண்ட உடல் ஆரோக்கியம். அப்போ அதை கொண்டிருக்கும்போது இது எங்களுக்கு பெருசாக தோணலை. ஸோ இனிமேல் தொடர்ச்சியாக காணொலியில் வரும், என்னளவு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ள போகிறேன். அது வரை கூட வந்து விடைபெறும் நான் உங்கள் சார். பாய். எங்கே வந்து நிற்கிறேன்னு சொன்னால் அம்மா கிட்ட வந்து நிற்கிறேன். ஏன்னு சொன்னால் நான் நினச்சது சாப்பிட்டுட்டு மாலை நேர பொழுதுக்கு வந்து அணுவிட்ட போய் கிளியப்பா பார்ப்பேன்னு சொல்லிட்டு அப்படியே என்னுடைய தீர்மானம் வந்து புழைச்சிட்டு சொன்னால் சாப்பிட்டு அனுப்பிட்டு போய் கேட்டுக்கிட்ட போனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இத்தனை பேர் எவ்வளோ வாகனம்னு நிற்குது. அப்போ நான் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வந்து தனிமையாக இருக்கிறா, தனியாக இருக்கிறா. அப்பாவுக்கு வந்து இப்போ நிறைய பேருன்னு சொல்லி நிற்கிறேன். பேரோட இருக்கிறவர்கிட்டே நானும் போவான்ட்டு என்னுடைய தீர்மானத்தை மாறிட்டு இப்போ வந்து அம்மாட்ட வந்திருக்கேன். இப்போ நேரம் சரியாக 3 மணி. நான் இன்னும் ஒரு 3 மணித்தியாலம் அம்மாவோட செலவழிச்சேன்னு சொன்னால் 6 மணி மாலை நேர பொழுது அம்மாவோட கழிச்சிட்டுன்னு சொன்னால் ஓகே. ஸோ அப்போ இன்றைய மாலை பொழுது வந்து அம்மாவோட தான் நான் அமைஞ்சிட்டு இப்போ வந்தேன்னா நான் இங்கே ஒரு டீ குடிச்சிட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் அம்மாவோட கதைச்சி போட்டு அப்படியே இந்த முறை சொட்டால வந்து அண்ணாவியாருக்கும் கோல் எடுத்து எங்கே நிற்கிறான்னு சொல்ல தானும் எங்கண்ட அம்மாவோட தான் வர்றாருன்னா அப்போ நேரம் போகிறதே தெரியாங்களுக்கு நல்லா சந்தோஷமாக இருக்கும். மழைக்கு வாழை எவ்வளோ வளர்ந்துருக்குன்னு சொல்லிட்டு நல்ல பெரிய பெரிய குலை தான் போடும். சூப்பரான இது. அது என்னுடைய மாலை பொழுது வந்து அம்மாவிட்டையா கழிச்சிக்க போகிறேன். ஓகே.